ஏன் அந்த படம் ஓடல? ஏன் வந்து மக்கள் வந்து பார்க்கல? தயாரிப்பு நிறுவனமும் தயாரிப்பை வெளியிடக்கூடிய ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இன்பன் உதயநிதிக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அவங்களுக்கு அரசியல் ரீதியான நோக்கம் இல்லாமலாம் கிடையாது. தளபதியோட அன்பு பெற்றவங்க வந்து இங்க கோடிக்கணக்கில் இருக்காங்க, லட்சக்கணக்கில் இருந்தாலும் அவங்களோட குடும்பம்ங்கிறது கோடிக்கணக்கில். படத்தோட கோ ப்ரொடியூசர் வந்து vijay ரசிகர்கள் தான் காரணம்னு டைரக்டா சொல்றாரு. sudha kongara வந்து இந்த ரவுடித்தனம் குண்டாத்தனத்தெல்லாம் எதிர்த்து போராடிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா படமே நல்லா இல்லையே. அரசியல் உள்நோக்கத்துக்காக உள்ள வந்தீங்க, இதுல பாதிக்கப்படும் போது ஒருத்தரை மட்டும் கை காமிச்சிட்டு தப்பிக்கிறது வந்து சரியா இருக்காது. எப்பயுமே விற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்க வந்து தமிழ் வந்து சேலாகாது, தமிழ் வந்து விற்பனைக்கு போவாது அப்படிங்கறதான் கிடையாது. காலங்காலமாக தமிழர்கள், தமிழ் உணர்வாளர்கள் வந்து தமிழுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா உயிரை கொடுத்துருக்காங்கன்னு நீங்க படம் எடுக்கும்போது அப்ப உங்களுக்கே தெரியும், உயிரே கொடுக்க தயாரா இருக்கவங்க உங்க படத்தை வந்து பார்க்க மாட்டாங்களா? அந்த படத்தை எப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னா, தமிழ் மொழியை உண்மையா மதிக்கல, தமிழ் மொழியை உண்மையா மதிக்கல, தமிழர்களை வந்து உண்மையா மதிக்கல, இவர்களை வந்து நம்பவே இல்லை. முதல்ல தமிழையும் நம்பி இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா sudha kongara வந்து தமிழை வந்து மதிக்கவே இல்லை, முதல்ல தமிழர்களை வந்து மதிக்கவே இல்லை. அவங்களோட போராட்டத்தை எடுக்கிறமே, அவங்களோட வழியை எடுக்கிறமே, அவங்களோட தியாகத்தை எடுக்கிறமே அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு பார்வையுமே இல்லாம படத்தை வந்து டப் பண்றதுனால வரலாற்றை டப் பண்ணக்கூடாது. மொழிக்காக போராடி இருக்காங்க, இதை நம்ம எடுத்து இதுல கொஞ்சம் கொஞ்சம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மராத்தி கலந்து அடிச்சு இப்படி போட்டோம்னா படம் வந்து எல்லா மொழியிலையும் ஓடிடும். அதுதான் தப்பு. இப்போ வெற்றிமாறன் அவர்களோட படம் வந்து ஏன் இந்த அளவுக்கு பேசப்படும் பொருளா மாறுதுன்னா, உண்மையா மதுரையில என்ன நடக்குது, உண்மையா வட சென்னையில என்ன நடக்குது, உண்மையா வந்து விடுதலைக்காக போராடியவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அங்கங்க ரீஜியன்ல வந்து என்னென்ன சிக்கல் எல்லாம் வந்துச்சு, அதை வந்து தெளிவா அவர் எடுக்கிறார். அதனாலதான் கொண்டாடப்படுது. நீ நீயா இருடாங்கிறதான் மேட்டர். இந்த படத்தை வந்து இந்திக்காரரே நடிச்சிருந்தாலும் பார்ப்பாங்க மக்கள். இந்த நடிகர்கள் யாருங்கிறதெல்லாம் சிக்கலே கிடையாது. இது உணர்வு, இது ஒரு மொழியை லாங்குவேஜே தேவையில்லை. ஏங்க எந்த லாங்குவேஜ்ல படம் ஓடினாலும் மக்களுக்கு புரியுங்க. அதாங்க ஒரு திரைமொழியோட ஒரு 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 பார்வையே அதுதான்.
பார்வையே அப்படிதாங்க.
தெலுங்கு பாதி சீன் வருது, தமிழ் போராட்டத்துல வந்து இவ்வளவு பேர் இருந்தாங்க, இந்திக்காரர்கள்லாம் வந்து தன்னுடைய உயிரை நீர்த்தாங்க, கன்னடர்கள் வந்து நின்னாங்க, மலையாளிகளும் இதுல இருந்தாங்க அப்படின்ட்டு பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை எடுக்கிறீங்கன்னா பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை மட்டும் எடுக்கணும். இதுல அரசியலை கொண்டு வந்து கலந்து எப்பயோ நடந்த ரயில் மறிப்பை கொண்டு வந்து இங்க சேர்க்கறது. சிம்பிளா ஒண்ணு சொல்றேன், கருணாநிதி அவர்களுடைய படத்தை முன்னாடி போட்டுக்கிட்டு அவருடைய ஆசி பெற்ற படம்னு வந்து தான் விளங்குமா? கருணாநிதியோட ஆசி பெற்று வரக்கூடிய படம்னா விளங்குமா? அதுதான் முதல்ல சொல்லணும். ஏன்னா அவர் எழுதின கதை வசனம் எழுதின படங்களே படம் ஓடல இங்க தமிழ்நாட்டுல. அவர் முதலமைச்சரா இருக்கும்போது அவர் எழுதின கதையே நம்ம ஆட்கள் பார்க்கல. எதையுமே முழுசா சொல்லாம அறவேக்காடாவே வேக வச்சு கொடுத்தா எவன் சாப்பிடுவான்? மிக முக்கியமா வந்து sudha kongara இயக்குனருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து, நீங்க தமிழர்களை மதிங்க, தமிழ் மொழியை மதிங்க. ஏன்னா நீங்க தமிழ் அன்னைன்னு சொல்றாங்க, இப்ப அது ஒரு கடவுள், ஒரு பக்தி, ஒரு ஒரு உணர்வு, தமிழ் உணர்வு பூர்வமான ஒரு விஷயம். அப்ப அதை மதிக்கவே இல்லைங்கிறதுனாலதான் நான் இதை தொட்டுக்கிறேன், தமிழ் உணர்வு கொஞ்சம் தொட்டுக்கிறேன், பேருக்கு தொட்டுக்கிட்டு நான் வந்து படம் எடுக்கிறேன்.
பேருக்குன்னா பேருக்குன்னா தொட்டுக்கிறேன். ஆஹ்
தெலுங்குலயே ஒரு ஹீரோ, கன்னடத்துல ஒரு ஹீரோ, மலையாளத்துல இருந்து ஒரு ஹீரோ உள்ள வந்தவர்னா படம் வந்து இன்டர்நேஷனல் லெவல்ல ஓடிடும், பேன் இண்டியா மூவியா மாறிடும்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டாங்க. இப்போ எல்லாருமே பார்க்கணும்னா இங்கிலீஷ்ல படம் எடுக்கணும், இல்லைன்னா சீன மொழியில எடுக்கணும். அதுதான் அதிகமான மக்கள் பாக்குறாங்க.
யார் தடுத்தாலுமே, யார் விமர்சனம் பண்ணாலுமே, யார் நெகட்டிவ் செட் பண்ணாலுமே அது ஆ அதுதான்.
ஓடும். எதிர்ப்பு வந்தாதாங்க நல்லா ஓடும்.
ஆமா, என்னதான் அந்த படத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தேடி வந்து பார்ப்பாங்க.
ஆமா, தளபதியோட படம் வந்து தெரிய மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாவே எங்களோட படத்துக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது நான் வரேன், எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தியேட்டரை கொடுங்க, நான் ஜெயிச்சு காமிக்கிறோம்னா படமே வரலையே, ஜனநாயகனே வரலையே, ஜெயிச்சு காமிக்க வேண்டியதானே. வணக்கம் tvk ARMY. இன்னைக்கு டிஸ்கஷன்ல நம்ம கூட இணைஞ்சிருக்கிறது திரு அசோக் அவர்கள். வணக்கம் பிரதர்.
வணக்கம் பிரதர். நீங்க நம்ம எதை பத்தி பேச போறோம்னா, Parasakthi படத்தோட டைரக்டர் வந்து sudha kongara ஒரு விமர்சனம் பண்ணியிருக்காங்க. Parasakthi படம் சரியா போகாம இருக்கிறதுக்கு காரணம் தளபதி ரசிகர்கள் தான் காரணம்ன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
ம்
நீங்க படத்தை பார்த்துட்டீங்க, என்ன காரணம்? தளபதி ரசிகர்கள் தான் காரணமா, இல்ல படத்தோட சப்ஜெக்டே வந்து படத்தோட ஃபெயிலியருக்கான காரணமா?
இல்லை, ஒரு படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெறுதுன்னா இப்போ இந்த படம் வெற்றி பெற்றுச்சுன்னா தளபதி ரசிகர்கள் தானா அப்படிங்கிற முதல் கேள்வியை கேட்டுடலாம் ஓகேங்களா. படத்தை வந்து முழுமையாக பார்த்தாச்சு, படத்தை பார்க்காமலாம் ரிவ்யூ பண்ணல. உங்களை மாதிரி அந்த என்ன சொல்றது, ட்ரைலரை வந்து இத்தனை கோடி பேர் பார்த்துட்டாங்க, அத்தனை கோடி பேர் பார்த்துட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரைலரை மட்டும் வீட்டில் உட்காந்து பார்த்துருப்பாங்க. படத்துக்கு வராததுக்கான காரணம் தளபதி ரசிகர்கள் மட்டுமே இல்லை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய வாதமாக இருக்கு. முதல்ல படத்தை பற்றி சொல்றதுக்கு முன்னாடி இங்கே இருக்கக்கூடிய பிரச்சனையை பேசிடுவோம். ஏன் அந்த படம் ஓடலை, ஏன் வந்து மக்கள் வந்து பார்க்கல? முதல் நாள் இருபத்தி ஏழு கோடி, அப்புறம் வந்து ரெண்டாவது நாள் ஐம்பத்தொரு கோடி, அதுக்கு அடுத்ததெல்லாம் சொல்லலை. நிறைய கோடிகளில் சம்பாரிச்சிருந்துச்சுன்னா சொல்லியிருப்பாங்க. அடுத்தது ஓடாதனால அவங்க சொல்லவே இல்லை, அறிவிக்கவும் இல்லை. கிட்டத்தட்ட இரநூறுலேருந்து இரநூத்தம்பது கோடி வரைக்கும் இதில் செலவு பண்ணியிருக்காங்க. படம் வந்து செலவு பண்ணி தான் எடுத்திருக்காங்க, படம் வந்து மெனக்கெட்டு தான் எடுத்திருக்காங்க. அதெல்லாம் ஒரு பிரச்சனை கிடையாது. ஆனால் படத்தை சுற்றி நடந்த அரசியலும் அதே போல படத்தோடைய தவறுகளும் தான், கதையோட தவறுகளும் தான் இந்த படம் ரிலீஸ் ஆகி வெற்றி பெறாததுக்கான காரணம். ஏன்னா பொங்கலுக்கு தான் படம் ரிலீஸ் அப்படிங்கிற மாதிரி ஆகாஷ் பாஸ்கரனும் அதே போல சிவகார்த்திகேயனும் சொல்லிட்டு இருந்தாங்க. இதில் வந்து நாங்கள் தான் வந்து முன்னாடியே அறிவிச்சிட்டோம் அப்படின்ட்டு இந்த ப்ரொடியூசர் கோ ப்ரொடியூசரும் நாங்கள் சொல்ற சொல்றாரு, நாங்களும் முன்னாடியே அறிவிச்சிட்டோம், எங்களுக்கும் வந்து இந்த சென்சார்ல பிரச்சனை எல்லாம் வந்துச்சு, நாங்கள் வந்து உங்கள் படத்துக்கு வந்து கிளாஷாலாம் வரல, நாங்கள் வந்து உங்களை எதிர்க்கிறதுக்காகலாம் வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இதில் டேட்டை பார்த்தாவே தெரியும், ஜனவரி பதினாலாம் தேதி தான் Parasakthi ன்னு அறிவிச்சாச்சு, டேட் அறிவிச்சாச்சு.
ம்
அதாவது அக்டோபர்ல தளபதியோட ஜனநாயகன் ரிலீஸை வந்து பொங்கலுக்குன்னு மாத்தின பிறகு ஜனவரி ஒன்பதாம் தேதி தான் ரிலீஸ் அப்படின்ட்டு அறிவிச்சாச்சு.
அறிவிச்சாச்சா?
நீங்க பதினாலுன்னு சொல்லியாச்சு, ஜனநாயகன் ஒன்பதுன்னு சொல்லியாச்சு. அப்படியே போயிருந்தா அதுல சிக்கலே இல்லை. நாங்க வந்து எதிர்க்கிறதுக்காக படம் இல்ல, நாங்க வந்து vijay எதிர்க்கல, நாங்க வந்து போட்டி இல்லை, அண்ணன் தம்பி பொங்கல் தான் அப்படின்னு சிவகார்த்திகேயன் பேசினாரு. அப்போ பதினாலாம் தேதி ரிலீஸை வந்து பத்தாம் தேதி மாத்தும் போது அதுக்கு ஏதாச்சும் கருத்து சொல்லணும்ல, ஏன் மாத்துனாங்க, என்ன காரணம், அதெல்லாம் சொல்லணும்ல.
ஆமா,
அப்போ நீங்க வாண்டடா வந்து ஒன்பதாம் தேதி ரிலீஸ் ஆகணும், பத்தாம் தேதியே தியேட்டர்லாம் பாதிக்கு பாதியே பிரியணும். ஜனநாயகனுக்கு வந்து தியேட்டர் கிடைக்கக்கூடாது, பாதிக்கு பாதி பிரிஞ்சாதான் ஜனநாயகனோட வசூல் குறையும் அப்படின்ட்டு தயாரிப்பு நிறுவனமும் தயாரிப்பை வெளியிடக்கூடிய திமுகவுடைய, அதாவது திமுகவின் கருணாநிதி, ஸ்டாலின், ஸ்டாலினுக்கு பிறகு உதயநிதி, உதயநிதியோட மகன் இன்பன் உதயநிதியோட ப்ரொடக்ஷன்ல வருது.
இன்பநிதி.
அவங்களோட எண்ணம் என்னவா இருந்திருக்கும்? விஜயோடைய கடைசி படம் வந்து வெற்றி பெறல, இங்க வந்து வசூலா பெருசா வரல, அப்போ வந்து என்ன பண்ணும், தியேட்டர் சரி பாதியா பிரிக்கணும். அப்போ பதினாலாம் தேதி நீங்க வந்திருந்தீங்கன்னா vijay ரசிகர்களும் அதே போல மற்ற ரசிகர்களும் கண்டிப்பாக வந்து பார்த்திருப்பாங்க. ஏன்னா ஜனநாயகன் ஒன்பதாம் தேதியில இருந்து பதினாலு வரைக்கும் பார்த்திருப்பாங்க. அதன் பிறகு சிவகார்த்திகேயனோட படத்தை பார்த்திருப்பாங்க. இதுல இல்ல இல்ல நாங்க வந்து எதிராக வரல எதிராக வரலன்னு சொல்லிட்டு எதிராக தான் வந்திருக்காங்க. இது ஒரு சிக்கல். இது வந்து என்ன சொல்றது, ஏற்கனவே படம் வந்து சென்சார் வரல, தளபதி படம் வந்து தள்ளி போயிட்டு இருக்கு, ரொம்ப செலிப்ரேஷனா பண்ணணும் கடைசி படம் அப்படின்னு நினைச்சிருக்க கூடிய தளபதி ரசிகர்கள் ஏற்கனவே வந்து மன வருத்தத்துல இருக்கும்போது கொண்டு வந்து பத்தாம் தேதி மாத்துறீங்கன்னா எப்படி வருவாங்க?
இல்லை, இதில் குறிப்பாக நம்ம எப்படி சொல்லணும்னா, இந்த ஜனநாயகன் படத்துக்கு சென்சார் இஷ்யூ ஸ்டார்டிங் ஆகிற டைமில் தான் டேட்டே மாற்றுறாங்க.
ம் ஆமா,
இவங்க முன்னாடியே ப்ரீ பிளான் பண்ணி மாற்றிருந்தா கூட இது நம்ம யதார்த்தமாக நடந்த விஷயம் நம்ம ஏற்றுக்கலாம்.
இல்ல அப்போ சென்சார் வரப்போ அது வராது அப்படின்ட்டு ரெண்டு பேருக்குமே தெரிஞ்சிருச்சு.
ஆ தெரிஞ்சிச்சு. ஆ ஆமாம்,
ஏன்னா அவங்களுக்கு தெரியும்ல, ப்ரொடக்ஷன் கம்பெனி வச்சிருக்கிறாங்க, கவர்மெண்ட்ல இருக்கிறாங்க, இந்த படம் வராது, இந்த படம் வராதுங்கும் போது நம்ம பத்தாம் தேதி மாத்திக்கலாம் அப்படின்ட்டு பிளான் பண்ணாங்க.
பத்தாம் தேதி ரிலீஸ் பண்ணலாம். ஆமாம்,
அவங்களுக்கு சென்சார் கட்டு இருக்கு, சென்சார்ல நிறைய கட் பண்ணிருக்காங்க. அவங்களும் படம் வந்து ரிலீஸ் ஆயிருச்சு. ஜனநாயகனுக்கு வந்து இழுத்தடிச்சிட்டு இருக்காங்க. இதுல என்ன கொடுமைன்னா, உயர்நீதிமன்றம் போகுது கேவிஎன் ப்ரொடக்ஷன், கேவிஎன் ப்ரொடக்ஷன் உயர்நீதிமன்றம் போனோன்னே மறுபடியும் யூபிஐ கொடுக்க சொல்றாங்க. அதை எதிர்த்து மறுபடியும் மேல்முறையீடு பண்றாங்க. மேல்முறையீடு பண்ணி அதை நடு தடுத்து இருபத்தொன்னாம் தேதி வந்து ஒத்தி வச்சிருக்கிறாங்க, விசாரணை ஒத்தி வச்சிருக்காங்க. இதன் பிறகு கேவிஎன் ப்ரொடக்ஷன் வந்து உச்சநீதிமன்றம் போயிருக்கு, அது நாளைக்கு தீர்ப்பு வர இருக்கு. இப்படிப்பட்ட நிலையில தளபதியோட கடைசி திரைப்படத்துல நான் மோதி நான் வந்து வெற்றி பெற்று நான் வந்து வந்துடுறேன் அப்படிங்கிற ஒரு எண்ணம் நடிகருக்கா இருக்கட்டும், இயக்குனரா இருந்தவங்களுக்கா இருக்கட்டும், ஆகாஷ் பாஸ்கரனுக்கும் இன்பன் உதயநிதிக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அவங்களுக்கு அரசியல் ரீதியான நோக்கம் இல்லாமலாம் கிடையாது. நீங்க வந்து என்ன வேணா சொல்லுங்க, கண்டிப்பாக vijay அவர்களுடைய படத்தை வந்து அதோட வசூலையும் இந்த ஒரு மதிப்பையும் உச்சம் அப்படிங்கிற ஒரு மதிப்பையும் குறைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் வந்து அவங்கள்ட்ட இருந்துகிட்டு இருக்கு. இல்லாமலாம் கிடையாது. அப்படியெல்லாம் ஒரு ஒரு நேர்மையான நீதி நீதி நியாயம்லாம் கிடையாது. திமுக உடன்பிறப்புகள், திமுக கட்சியை சேர்ந்தவர்கள், இந்த ப்ரொடக்ஷன் கம்பெனிலாம் அப்படிலாம் கிடையாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு ரீசன் தான் மிக முக்கியமான ரீசன். தளபதியோட அன்பு பெற்றவங்க வந்து இங்க கோடிக்கணக்கில் இருக்காங்க. அவங்க லட்சக்கணக்கில் இருந்தாலும் அவங்களோட குடும்பம்ங்கிறது கோடிக்கணக்கில் இருக்கக்கூடிய, இங்க தமிழ்நாட்டில் இருக்க உலகம் முழுக்க இருக்கக்கூடிய ரசிகர்கள், தொண்டர்கள், அவங்கள வந்து மனத்தை மனதை வந்து புண்படுத்துற மாதிரி நீங்க செஞ்சீங்கன்னா உங்க படத்துக்கு ஏன் வரணும்? வரல. நீ அதாவது ஓடுது ஓட உள்ளங்கிறது அதெல்லாம் நாங்க வரல.
இல்லை அவங்க குறிப்பிட்டு ஒன்று சொல்கிறாங்க. இல்லை sudha kongara என்ன குறிப்பிட்டு சொல்கிறாங்கன்னா, ஃபேக் ஐடியில் வந்து இந்த மாதிரிலாம் விமர்சனம் பண்ணுறாங்க, இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்க, அது யார் பண்ணுறாங்க எங்களுக்கு தெரியும்.
ம் ம்
இல்லை என்னோட கேள்வி என்னன்னா, ஒரு ஃபேக் ஐடியில் விமர்சனம் பண்ணால் மட்டும் ஒரு படம் ஓடாமல் போயிடுமாண்ணா?
இல்ல அதுதான் இப்போ இப்போ இதுல இன்னும் இன்னும் என்ன சிக்கல்னா, இதுல வந்து ஒரு ரசிகர்கள் மட்டும்தான் அப்படி பண்ணாங்க அப்படின்னு சொல்லணும். ஆனா நிறைய ரசிகர்கள், நீங்க இணையதளத்தை எடுத்து பாத்தீங்கன்னா நிறைய ரசிகர்கள் வந்து படத்தை பார்த்துட்டு, இப்போ நம்ம வந்து படத்தை பார்த்துட்டு தான் வந்து சொல்றோம். இப்போ நம்ம படம் பார்க்காம வந்து சொல்லல. இப்போ எல்லாருமே படம் பார்க்குறாங்க. படம் பார்த்துட்டு வந்து எல்லாருமே தனிப்பட்ட ரீதியாக அவங்களோட விமர்சனங்களை வச்சுக்கிட்டு இருக்காங்க. உங்களுடைய அரசியல் நோக்கம், அரசியல் உள்நோக்கத்துக்காக உள்ள வந்தீங்க. இதுல பாதிக்கப்படும் போது ஒருத்தரை மட்டும் கை காமிச்சிட்டு அப்படி தப்பிக்கிறது வந்து சரியா இருக்காது அப்படின்னு நான் பாக்குறேன். படத்தோட கோ ப்ரொடியூசர் வந்து vijay ரசிகர்கள் தான் காரணம்னு டைரக்டா சொல்றாரு. sudha kongara வந்து இந்த ரவுடித்தனம் குண்டாத்தனத்தெல்லாம் எதிர்த்து போராடிட்டு இருக்கோம்னு சொல்றாங்க. ஆனா உண்மையா படம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, தமிழ்ங்கிறது எப்பயுமே நமக்கு ஒரு தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இல்லை, உலகம் முழுக்க வந்து ஒரு உணர்வு ரீதியான ஒரு விஷயம்.
அது உணர்வு ரீதியானது, உணர்வு. ஆமாம்,
இது வந்து எப்பயுமே விற்கக்கூடிய ஒரு விஷயம் தான். நீங்க வந்து தமிழ் வந்து சேலாகாது, தமிழ் வந்து விற்பனைக்கு போவாது அப்படிங்கிறதான் கிடையாது. காலங்காலமாக தமிழர்கள், தமிழ் உணர்வாளர்கள் வந்து தமிழை வந்து தமிழுக்காக என்ன வேணா பண்ணுவாங்க. ஏன்னா உயிரை கொடுத்துருக்காங்கன்ட்டு நீங்க படம் எடுக்கும்போது அப்ப உங்களுக்கே தெரியும், உயிரே கொடுக்க தயாரா இருக்கவங்க உங்க படத்தை வந்து பார்க்க மாட்டாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்விதான். இந்த இடத்துல என்ன மிஸ் ஆகுது அப்படின்னா, இந்த படத்தை எப்படி எடுத்து வச்சிருக்காங்கன்னா, தமிழ் மொழியை உண்மையா மதிக்கல, தமிழ் மொழியை உண்மையா மதிக்கல, தமிழர்களை வந்து உண்மையா மதிக்கல, இவர்களை வந்து நம்பவே இல்லை. முதல்ல தமிழையும் தமிழ் மொழியையும் நம்பி இந்த படத்தை எடுத்திருந்தாங்கன்னா முழுக்க முழுக்க அங்க நடந்த பொள்ளாச்சியில் நடந்த உண்மை சம்பவத்தை மட்டுமே மையமா வச்சு அங்க நடக்கக்கூடிய கருத்துக்களை மட்டுமே வச்சு படம் எடுத்திருந்தாவே மிகப்பெரிய ஒரு ஹிட்டு. இப்ப நீங்க ஆஸ்கர்ல வாங்குறதா இருக்கட்டும், அல்லது உலகம் முழுக்க இருக்கக்கூடிய மிகப்பெரிய சிறந்த படங்கள்லாம் வருதுல்ல, அதெல்லாம் வந்து அங்க ரீஜியன் மொழியை சார்ந்து அல்லது அந்த மக்களுடைய வாழ்வியலை பேசக்கூடிய மொழி ப படங்கள் மட்டும்தான் வெற்றி பெறும். இப்போ எல்லாருமே பார்க்கணும்னா இங்கிலீஷ்ல படம் எடுக்கணும், மேக்சிமம் அதிகமான பேர் பார்க்கணும்னா இங்கிலீஷ்ல எடுக்கணும், இல்லைன்னா சீன மொழியில எடுக்கணும்.
ம். ம். ம்.
அதுதான் அதிகமான மக்கள் பார்க்குறாங்க. அப்போ இந்தியாவில் அதிகமாக பார்க்கணும் ஓடணும்னா ஹிந்தியில படம் எடுக்கணும். ஏன்னா ஹிந்தி நார்த் இந்தியா ஃபுல்லாக எல்லாருக்குமே ஓரளவுக்கு ஹிந்தி தெரியுது, தமிழ்நாட்டிலையும் தெரியுது.
ம்.
அப்படின்னா ஹிந்தியில எடுத்தா ஓடும். அப்படி வந்து படம் எடுத்தா ஓடாது.
ம்.
உன்னுடைய வழி என்ன, உன்னுடைய வருத்தம் என்ன, உன்னுடைய வரலாறு என்ன, உன்னுடைய போராட்டம் என்னன்னா அவன் வெளிநாட்டுல உட்காந்து பார்ப்பான். இப்போ வெற்றிமாறன் அவர்களோட படம் வந்து ஏன் இந்த அளவுக்கு பேசப்படும் பொருளா மாறுதுன்னா, உண்மையா ம மதுரையில என்ன நடக்குது, உண்மையா வட சென்னையில என்ன நடக்குது, உண்மையா வந்து இங்க விடுதலைக்காக போராடியவர்கள்லாம் என்ன பண்றாங்க, அங்கங்க ரீஜியன்ல வந்து என்னென்ன சிக்கல்லாம் வந்துச்சு, அதை வந்து தெளிவா அவர் எடுக்கிறார். அதனாலதான் கொண்டாடப்படுது. நீ நீயா இருடாங்கிறதான் மேட்ரு, ஓகேங்களா? தமிழ் மொழிக்காக போறாங்க, தமிழ் வாழ்கன்னு இங்க வச்சுட்டு தெலுங்குல ரிலீஸ் பண்றீங்கன்னா தெலுங்கு வாழ்கன்னு மாத்தினா அப்போ உங்களுடைய இப்போ இந்த போராட்டமே கொச்சைப்படுத்துற மாதிரி தானே இருக்கு. அங்க போராட்டம் பண்ணாங்களா அது தனியா காமிக்கணும்.
ம்.
படத்தை வந்து டப் பண்றதுனால வரலாற்றை டப் பண்ணக்கூடாது. அந்த ஒரு சிக்கல் மிக முக்கியமா இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம தமிழை வந்து இவங்க நம்பவே இல்லை. sudha kongara வந்து தமிழை வந்து மதிக்கவே இல்லை. முதல்ல தமிழர்களை வந்து மதிக்கவே இல்லை. அவங்களோட போராட்டத்தை எடுக்கிறமே, அவங்களோட வழியை எடுக்கிறமே, அவங்களோட தியாகத்தை எடுக்கிறமே அப்படிங்கிற ஒரு எந்த ஒரு பார்வையுமே இல்லாம இது ஒண்ணு மொழிக்காக போராடி இருக்காங்க. இதை நம்ம எடுத்து இதுல கொஞ்சம் கொஞ்சம் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், ஹிந்தி, மராத்தி, உலக மொழியெல்லாம் க கலந்து அடிச்சு இப்படி போட்டோம்னா படம் வந்து எல்லா மொழியிலையும் ஓடிடும். அதுதான் தப்பு. தமிழ் மொழியோட வரலாற்றை தமிழர்களுக்கு நான் கடத்தணும்னு நினைக்கிறீங்கன்னா உண்மையான வரலாற்றை எடுத்து தமிழ்ல படம் ஓடினுச்சுனாவே தமிழ்ல பயங்கரமா ஓடிட்டு இருக்காங்க என்னதான் போய் பார்ப்போமேன்ட்டு அவங்க மொழியே புரியா புரியாதவர்கள். இது இந்த இந்த இது உணர்வு, இது உணர்வு, இது ஒரு மொழியே லாங்குவேஜே தேவையில்லை.
அவங்களுக்கு புரிஞ்சிருக்கும், தமிழோட போராட்டம் என்ன புரிஞ்சிருக்கும். ம்.
ஏங்க எந்த லாங்குவேஜ்ல படம் ஓடினாலும் மக்களுக்கு புரியுங்க. அதாங்க ஒரு திரைமொழியோட ஒரு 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 பார்வையே அதுதான்.
ஒரு பார்வையே அப்படிதானே.
என்ன லாங்குவேஜ் ஆனா இருக்கட்டும், நம்ம அதை பார்த்தோம்னா ரெண்டு பேர் வந்து அழுகுறாங்க, ரெண்டு பேர் சிரிக்கிறாங்க, ரெண்டு பேர் வருத்தப்படுறாங்க, அந்த நவரசங்களையும் வந்து முகத்துல காமிக்க முடியும், அவங்களோட உணர்வை கடத்த முடியும் சினிமாவில். ஆனா இவங்க லாங்குவேஜுக்கு வச்சு படம் எடுக்கிறேன்ட்டு தெலுங்கு பாதி சீன் வருது, தமிழ் போராட்டத்துல வந்து இவ்வளவு பேர் இருந்தாங்க, இந்திக்காரர்கள்லாம் வந்து தன்னுடைய உயிரை நீர்த்தாங்க, கன்னடர்கள் வந்து நின்னாங்க, மலையாளிகளும் இதுல இருந்தாங்க அப்படின்ட்டு பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை எடுக்கிறீங்கன்னா பொள்ளாச்சியில் நடந்த சம்பவத்தை மட்டும் எடுக்கணும். அல்லது தமிழ்நாடு முழுக்க நடந்த போராட்டத்தை எடுக்கணும், தமிழ்நாடு முழுக்க நடந்த போராட்டத்தை. இதுல அரசியலை கொண்டு வந்து கலந்து எப்பயோ நடந்த ரயில் மறிப்பை கொண்டு வந்து இங்க சேர்க்கறது. இதுல அரசியல் ரீதியா பார்ப்போமே, திமுகவுக்கு ஆதரவான காட்சிகள் ஒரு சில இடத்துல இருக்கான்னா நிறைய இடத்துல இருக்குது, நிறைய இடத்துல இருக்குது.
ம் ம் ம்.
நீங்க வந்து முதல்ல சிம்பிளா ஒன்று சொல்றேன், கருணாநிதி அவர்களுடைய படத்தை முன்னாடி போட்டுக்கிட்டு அவருடைய ஆசி பெற்ற படம்னு வந்து விளங்குமா? கருணாநிதியோட ஆசி பெற்று வரக்கூடிய படம்னா விளங்குமா? அதுதான் முதல்ல சொல்லணும். ஏன்னா அவர் எழுதின கதை வசனம் எழுதின படங்களே படம் ஓடல இங்க தமிழ்நாட்டுல. அவர் முதலமைச்சராக இருக்கும்போது அவர் எழுதின கதையே நம்ம ஆட்கள் பார்க்கல. அவருடைய ஆசி பெற்றதுன்ட்டு வச்சுட்டு அப்புறம் வந்து எம்ஜிஆரை மறைச்சிட்டு அன்னைக்கு காலகட்டங்கள்ல யாரு எம்எல்ஏக்களா இருந்தாங்க, யாரு அண்ணா கூட நெருக்கமா இருந்தாங்க, அதெல்லாம் மறைச்சிட்டு அவங்க தாத்தாவோட வரலாற்றை சொல்லணும்ல, தாத்தாவை கொண்டு வந்து முன்னிறுத்தணும்ல. அப்படிங்கிறதுனால இந்த போராட்டத்தை வந்து இன்னும் முக்கியமா சொல்லணும்னா எங்கேயுமே ஒட்டலை.
ம் ம் ம்.
சிவகார்த்திகேயன், அதர்வா ஹீரோயின் நடிப்பா இருக்கட்டும், ஜெயம் ரவி மட்டும் அவருக்கான கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை வந்து நடிச்சுக்கிட்டே இருந்தாரு. அவரும் ஏன் வந்து ரிவெஞ்ச் எடுக்கிறாருங்கிறதையும் புரிய வைக்கல அவங்க.
ம் ம் ம்.
எதையுமே முழுசா சொல்லாம அறவேக்காடாவே வேக வச்சு கொடுத்தா எவன் சாப்பிடுவான் அப்படிங்கிற மாதிரிதான் படம் இருக்குது. காங்கிரஸை பத்தி தவறு தவறா கதை எழுதுறது, இது வரலாறுன்னு சொல்லிவிட்டு நீங்களா புனைவை சேர்க்கும் போது இந்திரா காந்தி அம்மையார், நேரு, அன்னைக்கு நடந்த போராட்டங்கள், இன்னைக்கு அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் யாரு, ஏன் இந்த போராட்டம் நடக்குது, அடிப்படையே வந்து இந்த தவறா எடுத்து வச்சிருக்காங்க.
ம் ம்.
சிவகார்த்திகேயன் ஒரு இடத்துல போராளியா இருக்காரு, அதுக்கப்புறம் வேலைக்காக மாறி வந்து வேலைக்காக என்னை வேலை கொடுங்க அப்படின்ட்டு கெஞ்சி கூத்தாடுற மாதிரி காட்சிகள் வச்சுட்டு படத்துல ஒரே ஒரு காட்சி மட்டும் நல்லா இருக்குன்னா ஒரே ஒரு ரயில், அதாவது இடைவேளைக்கு முன்னாடி நடக்கக்கூடிய ஒரே ஒரு காட்சி மட்டும்தான் அது உண்மையா இருந்த மாதிரி படத்தோட கனெக்ட் ஆகுற மாதிரி இருந்துச்சு தவிர மற்றபடி எதுவுமே கிடையாது. கமர்ஷியலா எடுக்கிறேன்ட்டு போட்டு குழப்பி வச்சு அடிச்சு வச்சதுனாலதான் படம் ஓடல. மிக முக்கியமா வந்து sudha kongara இயக்குனருக்கு சொல்ல வேண்டிய விஷயம் வந்து, நீங்க தமிழர்களை மதிங்க, தமிழ் மொழியை மதிங்க. ஏன்னா நீங்க தமிழ் அன்னைன்னு சொல்றாங்க, இப்ப அது ஒரு கடவுள், ஒரு பக்தி, ஒரு ஒரு உணர்வு. நீங்க என்ன மொழியா வேணா இருங்க, எந்த உலகம் முழுக்க தமிழர்கள் தமிழை வந்து கொண்டாட தாண்டி மற்றவர்களும் வந்து இதை கொண்டாடுறதுக்கான காரணம் வந்து தமிழ் உணர்வு பூர்வமான ஒரு விஷயம்.
நேசிச்சுட்டு இருக்கேன். ஆமா,
அப்ப அதை மதிக்கவே இல்லைங்கிறதுனாலதான் நான் இதை தொட்டுக்கிறேன், தமிழ் உணர்வு கொஞ்சம் தொட்டுக்கிறேன், பேருக்கு தொட்டுக்கிட்டு நான் வந்து படம் எடுக்கிறேன்.
பேருக்குன்னா பேருக்குன்னா தொட்டுக்கிறேன். ஆ
எல்லா தெலுங்குலயும் ஒரு ஹீரோ, கன்னடத்துல ஒரு ஹீரோ, மலையாளத்துல இருந்து ஒரு ஹீரோ உள்ள வந்தவர்னா படம் வந்து இன்டர்நேஷனல் லெவலில் ஓடிடும், பேன் இண்டியா மூவியா மாறிடும்னு நினைச்சு தப்பு கணக்கு போட்டாங்க. ஆனா உண்மையா தமிழை மதிக்காத காரணத்தினாலதான் இந்த படம் ஓடல. முழுமையா சொல்லணும்னா உண்மையா நீங்க ஹீரோ இவங்க வைங்க அவங்க வைக்கல, அந்த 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 பாலிடிக்ஸ் எல்லாம் போல.
கான்செப்டுக்குள்ளே போல.
இந்த படத்தை வந்து இந்திக்காரரே நடிச்சிருந்தாலும் பார்ப்பாங்க மக்கள். இந்த படத்தை வந்து இந்திக்காரரே நடிச்சிருந்தா, இப்போ தளபதியோட படங்கள்ல வந்து இப்போ நீங்க துப்பாக்கி எடுத்து பாத்தீங்கன்னா தமிழர்கள், தமிழ் நாட்டை சேர்ந்தவர்கள்ங்கிறது கொஞ்சம் பேர் தான் இருப்பாங்க. முழுக்க முழுக்க டெல்லியில் நடக்கிற கதையா இருக்கும், மும்பையில் நடக்கிற கதையா இருக்கும், அங்கே நடந்த கதையா தான் இருக்கும். ஆனா மக்கள் கூட கனெக்ட் ஆனிச்சுல. இந்த நடிகர்கள் யாருங்கிறதெல்லாம் சிக்கலே கிடையாது, உங்க இயக்குனர்கள் யாருங்கிறது சிக்கலே கிடையாது. ஆனா உண்மையா இருந்தாங்களா? கனெக்டே ஆகல படம்.
ம், ம், ம்.
எதுக்கு தான் போராட்டம் பண்றாங்க? சிவகார்த்திகேயன் இதுல ஏன் வராரு? அவரோட தம்பி இதுல என்ன ரோல் பண்றாரு? அவங்க ஹீரோயின் எதுக்கு வராங்க? ஹீரோ ஹீரோயினோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் எதுக்கு இருக்கிறாங்க? எதுவுமே இல்லாம ஒரு கதையை எடுத்து வச்சுட்டு அதை வந்து தமிழர்களுடைய மக்களுடைய தலையில கட்டிவிட்டு இது படம் ஓடாத காரணம் தளபதி ரசிகர்கள், இவங்க வந்து நெகட்டிவ். படமே நல்லா இல்லையே, படம் வந்து உண்மையா இல்லை.
ம், ம், ம்.
முதல்ல ஒரு விஷயம் சொல்லணும், படம் வந்து உண்மையாவே இல்லை.
இல்ல, அதாவது ஒரு ஒரு படைப்பு ஒரு படைப்பு வந்து யார் தடுத்தாலுமே, யார் விமர்சனம் பண்ணாலுமே, யார் நெகட்டிவ் செட் பண்ணாலுமே அது ஆ அதுதான்.
ஓடும், எதிர்ப்பு வந்தாதான் நல்லா ஓடும்.
ஆமா, என்னதான் அந்த படத்துல இருக்குன்னு சொல்லிட்டு தேடி வந்து பார்ப்பாங்க.
ஆமா,
ஆனா நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு விமர்சனம் பண்றாங்க, இவ்வளவு வந்து ரேட்டப் எழுதுறாங்க, இந்த அவதூறு பரப்புறாங்களா நீங்க சொல்றீங்கன்னா இதை தேடி வந்து பார்த்துருக்கணும்ல.
ம்
ஏன் ஒரு உண்மையை ஒண்ணுன்னு சொன்னோம்னா இந்த படத்தின் தயாரிச்சு உடன்பிறப்புகளை வந்து பார்த்துருப்பாங்கல்ல, இப்ப அவங்களே வரல.
அவங்களே பார்க்கல. இதுல வந்து
இதுல ஃபைனலான விஷயம் நீங்களே புரிஞ்சுக்கலாம்ல. இதுல எங்க தளபதி மேலேயோ எங்க ரசிகர்கள் மேலேயோ எங்க மேலேயோ பழி சுமத்துறதுக்கான காரணம் என்ன?
என்ன குறை இருக்குன்னு உங்க அரசியல் அரசியல் இல்லை அரசியல் இல்லைன்னு சொல்லிட்டு முழுக்க முழுக்க பொய்யான ஒரு அரசியலை வந்து கட்டமைச்சு வச்சிருக்காங்க.
நாங்க வந்து படத்தை படத்தை தான் பாக்குறோம். ஆஹ் ஆஹ் நாங்க அரசியல அரசியல தான் பாக்குறோம், சினிமா சினிமா தான் பாக்குறோமே. படம் நல்லா இருந்தா நாங்களே கூட வந்து பார்த்துருப்போம்.
ம்
நல்லா இல்லவே தான் இது வந்து இந்த மாதிரி டிராபேக் ஆயிருக்கு.
மக்களே வரல, மக்களே வரல.
ஆஹ்
நீங்க வந்து அரசியல் ரீதியா, அதாவது இந்த படத்துல இருக்கக்கூடிய ஒரு என்ன சொல்ற போலியான அரசியல்கள், பொய்யான வரலாறு, அது மட்டும் இல்லாம உண்மை இல்லாத இந்த தமிழ் மீதான பற்று, அது மட்டும் இல்லாம உங்களுடைய கமர்ஷியலுக்காக தமிழை விற்கணும்னு நினைச்ச விஷயம், அது மட்டும் இல்லாம இந்த படம் ரிலீஸ் ஆகுற நேரத்துல நீங்க செஞ்ச ஒரு அரசியல், இதையெல்லாம் சேர்ந்துதான் ஒரு விஷயம்.
அரசியல் ஆ டேட்டு மாறினது. ம்.
இதெல்லாம் சேர்ந்துதான் அந்த படம் வந்து ஓடாததுக்கான காரணம் வந்து இதுதான். ஆனா முழுக்க முழுக்க ஒரு ரசிகர்கள் அப்படிங்கிறதுலாம் கிடையாது.
இல்லை, அவங்க மேல பல தவறுகளை வச்சுக்கின்னு அப்படியே நம்ம மேல திசை திருப்பி விடுறாங்க.
ஆஹ் நம்ம மேல திசை திருப்பி விட்டு சொல்லி பார்ப்போம், அப்படியாவது இன்னும் பாதி பேர் வருவாங்கன்னு நினைக்கிறாங்க.
ம்.
அப்படியெல்லாம் கிடையாது. தளபதி ஒரே ஒரு இடத்துல உனக்கும் எனக்கும் ஒரே அம்மா தானம்மா தமிழ் அப்படின்ட்டு மெர்சல்ல போவார்.
ம்.
அந்த ஒரு காட்சியே போதும். இந்த அந்த ஆழப்போறோம் தமிழன்கிற பாடல் வந்து உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்களை கனெக்ட் பண்ண பாடல்.
ம்.
அதுல வந்து தளபதி வந்து முழுக்க முழுக்க தமிழ் பத்தியே முழுக்க முழுக்க தமிழுக்காகவே பேசினார்லாம் கிடையாது. அந்த ஒரு பாடல் வந்து அந்த அளவுக்கு தமிழ் உணர்வை வந்து உசுப்புனுச்சு அப்படின்னு சொல்லலாம். உண்மையா இருந்தீங்கன்னா நீங்க எந்த மொழியில படம் எடுத்தாலும் மக்கள் வந்து ஆதரிப்பாங்க, கொண்டாடுவாங்க.
கொண்டாடுவாங்க கொண்டாடுவாங்க. ம்.
ஆனா நீங்க உண்மையா இல்லை, கதைக்கு உண்மையா இல்லை, தமிழுக்கு உண்மையா இல்லை, அரசியல் ரீதியான ஒரு புரிதல் இல்லை, அரசியலும் பொய்யான வரலாறையும் நீங்க கொண்டு வந்து திணிச்சிட்டு இதுலயும் வேற ரிலீஸ் பண்றதுலயும் நிறைய அரசியல் பண்ணதுனாலதான் இந்த படம் தோல்வி படமா மாறி இருக்கு.
கடைசியில தோல்விக்கு காரணம்
கண்டிப்பான காரணம் வந்து இயக்குனரும் தயாரிப்பாளரும் இவர்களுடைய கதையும் திரைக்கதையும் இதுல கோட்டை விட்டுட்டு கடைசியா வந்து க கையை நீட்டுறது வந்து இங்க கை நீட்டினீங்கன்னா உங்களுக்கு தான் பத்து நாள் படம் ரிலீஸ் ஆகல, ஜனநாயகன் ரிலீஸ் ஆகல. இன்னொரு விஷயம் என்னன்னா, தெறி வந்து ரீ ரிலீஸ் ஆனிச்சு. அது வந்து அது வந்து என்ன சொல்றாங்கன்னா, மற்ற நடிகர்களோட படம் வருது, நீங்க ரீ ரிலீஸை வந்து மாத்தி வைங்க அப்படின்னு சொல்றாங்க.
அதுவும் இப்போ ஸ்டாப் பண்ணி வச்சிருக்காங்க. மாற்றி வைங்க.
ஏன்னா தளபதியோட படம் வந்து தெரிய மறுபடியும் ரீ ரிலீஸ் பண்ணாவே எங்களோட படத்துக்கு வர மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சூழல் இருக்கும்போது, நான் வரேன், எனக்கு ஃபிஃப்டி ஃபிஃப்டி தியேட்டரை கொடுங்க, நான் ஜெயிச்சு காமிக்கிறோன்னா படமே வரலையே, ஜனநாயகனே வரலையே, ஜெயிச்சு காமிக்க வேண்டியதானே. படம் ஓடாததுக்கு நான் எல்லாருமே பிடிச்சி வச்சுக்கிட்டா நிற்கிறாங்க, எங்க போகாதீங்க பராசக்திக்கு போகாதீங்க என்ன பிடிச்சி வச்சுக்கிட்டா இருக்காங்க.
ம்.
மக்கள் நல்லா இருந்தா கொண்டாடி இருப்பாங்க. உங்களுடைய தவறை வந்து அடுத்தவங்க மேலே காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு இன்னும் அடுத்தடுத்த அரசியல் படங்கள் எடுக்கும்போது நிறைய படிச்சுட்டு நிறைய தெரிஞ்சுட்டு உணர்வோட எடுங்க, கண்டிப்பா படம் ஓடும் அப்படின்னு சொல்லிடுவோம். இந்த படம் ஓடாததுக்கான காரணம் தளபதி ரசிகர்கள் கிடையாது, சுதா கொங்கராவும் அதே போல அந்த தயாரிப்பு நிறுவனமும் அதை வெளியிட்ட நிறுவனமும் நீங்க செஞ்ச அரசியலும் தான் காரணம். நீங்க செய்த கதை ரீதியாக உணர்வில்லாத ஒரு ஒரு திரைக்கதையும் உங்களுடைய கமர்ஷியலுக்காக நீங்க விற்க நினைச்சதும் தான் அந்த படத்துக்கான தோல்வி அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கிறோம். நன்றி, வணக்கம்.